ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பர்த்டே விஷஸ் பார்க்கலாம். சுந்தரி கஜேந்திர ஸ்ரீனிவாசன் இவங்களோட ஃப்ரெண்டு ஏழுமலை அண்ட் நளினி அவங்களோட பொண்ணு ராகவிக்கு இன்னைக்கு birthday. Wish you many many more happy returns of the day Raghavi. அப்புறம் இன்னைக்கு பார்கவி இவங்களும் இவங்களோட பர்த்டே கொண்டாடுறாங்க. Wish you many many more happy returns of the day Bhargavi. என்னக்கா அந்த பையன் வீட்டிலேருந்து அன்னைக்கு வந்தானுவ, வந்துட்டு போன அப்புறம் ஒரு அணக்கமும் இல்லை பார்வதிக்க வீட்டில். என்ன ஏதாச்சுன்னு தெரியல பார்த்துக்கிட்டுங்க. அவ வீட்லையா எப்படி அணக்கம் இருக்கும்? வந்தவிய சொல்லியிருப்பாவ, பொறுத்ததே பொறுத்திய இன்னும் ஒரு மாசம் கிட்ட பொறுத்துக்கிடுங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு எடுக்கலான்னு சொல்லியிருப்பாவ. இவளும் அதை நம்பி சரி சரின்னு தலையாட்டியிருப்பா. இனி ஊர் உலகத்துக்கிட்ட என்ன சொல்லதுன்னு சொல்லிட்டு வெளியே வர மடிச்சு இருக்காளோளா இருக்கான். ஆமா பத்தியா, அப்படி இருந்தாலும் கண்டிப்பா இருக்கும். பாரா, இந்த குட்டிக்கு நேரம் தானோ என்னமோ, நடக்கலையே கல்யாணம். ச்சே. ஆனா இனி ஒரு வாட்டியும் கல்யாணத்தெல்லாம் ரெடி பண்ணா எப்படி இவ பார்வதி எல்லாரும் கொண்டு காடு கொடுப்பா? யோசிச்சு பாருங்க. என்ன மூளை கல்யாணம் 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 கல்யாணம்னு சொல்லி கொண்டு கொடுக்க முடியும்? ஆமா, எத்தனை வாட்டி தான் கல்யாண கார்டுன்னு கல்யாண கார்டுன்னு சொல்லி நீட்டுவா? அதான் வெளியே வர மாச்சப்பட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடைக்க அளவு போல. வா, என்ன யாதுன்னு ஒன்று போய் விசாரிச்சுக்கிட்டு வந்துருவோம். வேண்டாம், நம்ம ஏற்கனவே போனோம்னு அந்த பையன் அன்னைக்கே வந்து நம்மகிட்ட ஒரு மாதிரி மூஞ்ச காட்டிக்கிட்டு போனோம். எதுக்கு வெளியே வந்தா கேட்டுக்கலாம்க்கா. ஏன் அவ எப்ப வெளியே வர்றது நம்ம எப்ப கதையா தெரிஞ்சுக்கிறது? ஒரு எட்டு போய் பார்த்து ஏட்டா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு வந்துரும். அப்படிங்கிறீங்களா? சரி, இன்னும் வாங்க. வா, இதுலயே இருந்தா ஒன்றும் காதுக்கு வராது. நம்மளா கொஞ்சம் மூவ் பண்ணி போனாதான் எல்லாமே தெரியும். வந்துட்டு போயிட்டு வந்துரும். ராகுல், ராகுல்
இந்த வரேம்மா.
கிளம்பிட்டே மக்கா, லேட் ஆகுது, சீக்கிரம் வா.
நான் ரெடி தாம்மா. ஆமா, தங்கச்சிங்க ரெடி ஆயிட்டாளா?
ரெடி ஆயிட்டே இருக்கா, நான் கூப்பிடி. ராதிகா, ராதிகா. அம்மா, நான் முடிஞ்சு. சீக்கிரம் வந்துரு மக்களே, அவங்க எல்லாரும் வந்துட போறாங்க. என்னம்மா? இங்கே நல்ல விஷயமா கிளம்பும் போதுதான் இவ்வளவு வந்து நிப்பாளுவ, என்னம்மா நொண்ணம்மானி. என்ன பார்வதி, எங்க அவசர அவசரமா கிளம்பிய? ராகுல், நீ போய் எல்லாம் எடுத்து வை மக்கா.
ஆ சரிம்மா.
கோயிலுக்கு கிளம்பியாக்கா? ஏன்? இல்ல, அவசர அவசரமா கிளம்புன மாதிரி இருக்கு. அதான் என்ன இவ்வளவு அவசரமா எங்க கிளம்பிட்டான்னு கேக்கேன். நானே போற வர இடத்த எல்லாம் உங்க எல்லாட்டையும் சொல்லிட்டு தான் போகணுமா என்ன? எனக்கு ஒரு வேலையா போறேன். ஏன், நான் அப்புறமா உங்கள்கிட்ட வந்து பேசிக்கா, இப்ப வேலை கிடக்கு. என்ன பார்வதி, வீட்டுக்கு வந்த வேலை ஒரு நிமிஷம் உட்காரு எடுணும்னு சொல்ல மாட்டியாக்கா? இப்படி விரட்டியா? நான் யாரையும் விரட்டலக்கா, எனக்கு வேலை கிடக்கு. நீங்க அப்புறமா வாங்க, எனக்கு இப்ப உட்காந்து பேசுறதுக்கு டைம் இல்ல. எம்மா நான் ரெடிமா. ஆ ஆ சரிம்மாக்கா, நான் போ. இவ்வளவு மேக்கப் பண்ணிட்டு எங்க போனாலும் காலங்காத்தால பாத்தியா? அக்கா, அங்க வெளியே போறோம், நீங்க கொஞ்சம் போறீங்களா? ஆ ஆ நீ வந்துருவாளுவ பாத்தியா? அம்மா அழகா இருக்கனா? உனக்கு என்ன மக்கா, சூப்பரா இருக்கியா. என் கண்ணே பக்கம் போல இருக்கு. சரிம்மா போலாமா? ம் வா வா. என்ன இழுவ, நேத்தை சாயங்காலம் எங்கேயோ வெளியே போனியாலோ? ராத்திரி வீட்டுல லைட்டே இல்ல. ம் ஆமாக்கா, நாகர்கோயிலுக்கு தான் போயிருந்தோம் பார்த்துக்கிடுங்க. சரி, ஒரு நாளாவது வீட்டில் இருக்கும்போது எங்கேயாவது கூட்டிட்டு போங்கன்னு கேட்டேன். அதான் கூட்டிட்டு போனாவ. ஒரு வார்த்தை சொல்லலையே ஏம்னா? கடுப்பேத்தாதுங்க பார்த்துக்கிடுங்க. நீங்க காலையிலேயே கிளம்பி போயிருக்குதே போல இருக்கு. நேத்தை உங்களை வீட்டில் காணாதது தான் நாங்களும் போனோம். ம் நீங்க ஏன் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல? சரி, சும்மா சர்ச்சுக்கு போகணும்னு போனோம்னா அப்புறம்தான் இதுவரை வந்துட்டோம்ல. அப்படியே kanyakumari பீச்சுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி வலையெல்லாம் வச்சிருக்கல, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். அங்கெல்லாம் போனீங்களாக்கா? ஒரு வார்த்தை என்கிட்டயும் சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன் இல்லையாக்கா. போறது பிளானே இல்லை இழுவ. அப்படி பிளான் இருந்தேன்னா சொல்லியிருப்பேன் இல்லையா? ஆமா ஆமா, நல்லா சொல்லிடுவிய. சரி, அந்த கண்ணாடி பாலம் எப்படி இருக்கு? அங்க போறதுக்கு டிக்கெட் ஏதாவது எடுக்கணுமா எப்படி? அதுக்குன்னு தனி டிக்கெட் எதுவும் இல்லை இழுவ. நம்ம வந்து இங்க போட்டிங் போக ஃபர்ஸ்ட் டிக்கெட் எடுப்போம் தெரியுமா? அங்க ஒரு ஆளுக்கு 75 ரூபா தான். ஸ்பெஷல் டிக்கெட்னா 300 ரூபாய். நாங்க 75 ரூபா டிக்கெட்ல தான்மா போனோம். செல்வா வந்திருந்தானால அது ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துக்கலாம். ஆமா, செல்வாயான கோம்பே இல்லையா, ஸ்பெஷல் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஆளு கொள்ளாமே. ஏம்மா சும்மா சொன்ன இழுவ, உடனே நீட்டாத. ம் எப்படிக்கா நல்லா இருந்துச்சா? ம் ஆமாண்ணா, முதல்ல நடக்கிறதுக்கு தான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு பாத்துக்க. ஐயோ உடஞ்சிருமோ என்ன அதோனி. அதுக்கு பிறகு அழகா இருந்துச்சு. நானும் பின்னவிய வரட்டு, அடுத்த வாரம் போல போயிட்டு வரலாம். நம்ம ஊர்லயே இருந்துட்டு போய் பார்க்கலனா நல்லாவா இருக்கும் இல்லையாக்கா? அடுத்த வாரம் போகும்போது ஒண்ணு சொல்லி இழுவ.
நாங்களும் வாரோம். ஆமா ஆமா, கண்டிப்பா சொல்லி. ஏன்னா நீங்களும் போகும்போது என்னையும் கூட்டிட்டு பத்தியெல்லாம் போனீங்க. கண்டிப்பா சொல்லிட்டேன். ஏம்மா, உன் செலவு ஒன்றும் இல்லைம்மா, நாங்க எங்க செலவுலயே வாரோம். போகும்போது சொல்லு. அப்படியே சின்ன பொண்ணையும் கூப்பிட்டா பிள்ளையெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணணும் இல்லையா? ஆ சரி சரி சரி, சின்ன பொண்ணுக்கு ஒரு ஃபோன் போட்டு கேட்டு பாருங்க.
சொல்லுங்க அக்கா.
என்னண்ணா வெளியே எங்கேயுமே காணல, வீட்டுக்குள்ள இருக்கா?
ஆமாக்கா, இங்க ஒன்று உண்டு இல்லையா, அது எல்லாத்தையும் முடிச்சு வச்சுக்கிட்டு போவான்னு சொல்லிட்டு காவலுக்கு நிக்குதுக்கா.
யாரு, உன் மாமியாரா?
பின்ன யாரு, அதுதான். ம் ம் என்னக்கா?
என்ன பொண்ணு, நாங்க அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கண்ணாடி பாலம் போலான்னு பிளான் போட்டிருக்கோம். நீயும் உன் ஃபேமிலியும் வரையலாம் எப்படி?
என்னைக்குக்கா போறீ? அடுத்த வாரமா? சரிக்கா, நானும் வாரேக்கா.
அப்போ உன் ஃபேமிலி, என் ஃபேமிலி, இழுவைக்க ஃபேமிலி, ராணிக்கா லட்சுமி அக்காள்ட்டையும் கேட்டு பார்ப்போம். அடுத்த வாரம் போயிட்டு வந்துருவோமா?
ஆ சரிக்கா சரி.
சரிண்ணே, எப்படியாவது வேலைகளெல்லாம் போட்டுட்டு ஓடி வாயேன், எங்கேயாவது போவோம்.
பக்கத்திலேயே காவலுக்கா.
உனக்கு தான் ஏமாத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஏமாத்தி தள்ளிட்டு வாயேன்.
சரி, ட்ரை பண்ணி பாக்கேன், வைங்க பின்ன.
என்னக்கா சொல்லியா? வர வர சின்ன பொண்ணு ஓவரா நம்மள நடிச்சியா? ஏதோ மாமியாருக்கு பயந்த மருமோள மாதிரி மாமியார் இருக்கு பார்த்துக்கிட்டக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவ ஏன் சொல்ல மாட்டா? பாப்போம். சரி, அடுத்த வாரம் போறது உறுதியா என்ன? கண்டிப்பா போனோம் இழுவ. ஏன்னா முதல்ல சொல்லிடுங்க, நான் வேற அடுத்த வாரம் எங்க விட்டு போற மாதிரி இருக்கும். அதனால சொன்னேன்னா என்ன ஈஸியா இருக்கும்க்கா. அடுத்த வாரம் கட்டாயம் போறோம். வா, இப்ப சின்ன பொண்ணை போய் லைட்டா காப்பாத்தி கூட்டிட்டு வருவோம் வா. சரி பின்ன வாங்க. ஒழுங்கா எல்லாத்தையும் நீட்டா தேய்ச்சி வைனா. அரைகுறை அரைகுறை எல்லாத்தையும் அரைகுறையா முடிச்சுக்கிட்டு அவளுக்கு இங்க இருந்து பறக்கணும் முதல்ல. ஆமா, இப்ப எவ போன் பண்ணா கொக்கா கொக்கான்னு பேசிட்டு இருந்தா, அது எந்த கொக்கா உன்னை இப்ப போன் பண்ணி கூப்பிட்டியா?
இல்லத்தே, சும்மாதான் சர்ச்சுக்கு போனியான்னு கேட்க தான் கூப்பிட்டாவ.
சர்ச்சுக்கு போனியா நீ? அடுத்த வாரம் போலாம் குடும்பத்தோட போலான்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா.
பரட்டைக்கு காதுல எல்லாம் விழுந்திருக்கேன். இல்லத்தே, சும்மாதான்.
சும்மா பேசுனியோ செம்மடு எடுக்க பேசுனியோ, ஒழுங்கு மரியாதையா எல்லா பாத்திரத்தையும் நீட்டா கழுவி வை பாத்துக்க. உனக்கு இதுவே ஒரு இதாகி போச்சு. ஏனோ தானோன்னு செய்து வச்சுக்கிட்டு எங்கேயாவது போக வேண்டியது மாடு மேய்க்கிறதுக்கு.
பரட்டை ஓவராலே சத்தம் போட்டுட்டு இருக்கா. இது நான் கொஞ்ச நேரம் தான் தே, போயிட்டு உடனே வந்துருவேன்.
இங்க பாருண்ண, என்ன கோவப்பட வச்சாத பாத்துக்க. நானும் கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருக்கேன். என்ன நீ சோதிச்சுக்கிட்டே இருக்கா. வால வா.
என்னாச்சு சின்ன பொண்ணு?
ஏங்க, கஷ்டப்பட்டு எல்லா பாத்திரத்தையும் கழுவுனேங்க.
மறுபடியும் உங்க அம்மா மறுபடியும் கழுவணும்னு சொல்லிட்டு கொண்டு சிங்கில போட்டிருக்கு.
அவ செய்த வேலையை ஒழுங்கா செய்திருந்தா நான் ஒண்ணும் சொல்லிருக்க மாட்டேன். எல்லாத்துலயும் அப்படியே சாப்பிட்ட எச்சி இருக்குல்ல, அப்ப இவ என்னத்தை கழுவுனா?
ஏன் சின்ன பொண்ணு செய்யற வேலையை கொஞ்சம் ஒழுங்கா செய்ய வேண்டியதானே?
ஏதோ இவ ஆத்தாக்காரிக வீட்டுல இருந்து பாத்திர பண்டங்கள் கொண்டு வந்த மாதிரி ஏனோ தானோ நீ கழுவி வைக்க.
இதே என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, என் வீட்டுல உள்ளவங்கள எதுவும் சொல்லாதீங்க.
சொன்னா சொன்னா என்னடா பண்ணுவா? என்ன பண்ணிருவா நீ?
சொல்லி பாருங்க, கை காலு இருக்காது.
சின்ன பொண்ணு, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லியா? யாருக்கு கை கால் இருக்காது?
ஐயோ, நான் தப்பா ஒன்றும் சொல்லலைங்க. உங்க அம்மா ஏதாவது சொல்லுவாவ, அப்புறம் நானும் மாறி சொல்லுவேன். நீங்க கோவத்துல என் கை காலை தனியா முறிச்சிடுவிய, அதைத்தான் சொன்னேன் கை கால் இருக்காது நீ.
வார்த்தை ரொம்ப முக்கியம் சின்ன பொண்ணு, வார்த்தையா அளந்து பேசு.
அப்படியே ஒரு தராசு எடுத்துட்டு வாங்க, எவ்வளவு வார்த்தை வருதுன்னு அளந்து பேசுறேன்.
சின்ன பொண்ணு,
வளர்ந்த மாட்டுக்கு சின்ன பொண்ணுன்னு பேரு.
உங்க அம்மா ஓவரா பேசிட்டு இருக்கு, பார்த்து பேச சொல்லுங்க. இப்படியே பேசிட்டு இருந்தா பரட்டைக்கு வாயை கிழிச்சிருவேன்.
சின்ன பொண்ணு,
என்னடா என்ன அங்க பேசிட்டு இருக்கியா? இங்க பேசு. வீட்டுள்ள இதுக்குள்ள உனக்கு ஒண்ணுமே சொல்லி தர மாட்டாளோடானா? ஒரு சாதனத்தை எப்படி வைக்கணும் எடுக்கணும் நீ ஏதோ ஏனோ தானோ நீ அடுத்தவ சாதனம் தானே எந்த ஆசையும் போட்டுன்னு நீ பண்ணிட்டு இருக்கா.
பரட்டை மறுபடி மறுபடி சொல்லி வீட்டுல உள்ளவங்கள சொல்லாதீங்க நீ.
சின்ன பொண்ணு,
அட ஏங்க இவிய ஒரு ஆளு வார்த்தைக்கு வார்த்தை சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நீ.
இங்க பாரு, ஓவரா ஆடிக்கிட்டு தெரியாதுன்னு.
நீங்க என்ன பாட்டா போட்டிய நான் ஆடுறதுக்கு? தக்கிட்ட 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 தன்னா நீ.
சின்ன பொண்ணு, நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
அதை பார்க்கலான்னா தான் நீங்க ரெண்டும் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க? நீங்க ரெண்டும் முதல்ல போங்க, நான் என் வேலையை நான் பார்த்துக்கலாம்.
ஒழுங்கா எல்லா வேலையும் செய் பாத்துக்க.
ஒழுங்கா காதுல ஏற மாதிரி சொல்லல.
எல்லா பாத்திரத்தையும் கழுவு சின்ன பொண்ணு, பாத்துக்கிட்டே நிக்கியா.
அர்ஜென்டா ஒரு வேலை இருக்குங்க, இப்ப வந்துடுறேன்.
எங்க போறா நீ?
அர்ஜென்ட், இப்ப வாரேன்.
பாத்தியால எப்படி போறா நீ?
எம்மா அது வந்து
சும்மா அம்மா அது வந்து எது வந்தனே வாழ. அப்புறம் நீ முதல்ல சரியில்லை.
எம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.